அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் NAVIKSUN SOLAR. இன்றைக்கி நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, தேனி மாவட்டம் வருசநாடு, அதற்கு அருகாமையில் முருக்கோடைன்ற ஒரு கிராமத்தில் நம்ம அந்த 7.5 HP கஸ்டமரோட ஏசி மோட்டர்வேவும் நம்ம சோலாரில் ரன் பண்ணி கொடுத்துருக்கோம். இந்த டெலிவரி ஆகிற இடத்துக்கும் அந்த ஓப்பன் வெல்லுக்கும் நியரஸ்ட் ஒரு 500 மீட்டர் டிஸ்டன்ஸில் உங்களுக்கு டெலிவரி ஆகிட்டுருக்கு. அதேமாதிரி சோலார் பேனல்லாம் பார்த்தீங்கன்னா ரூஃப் மேலேயே போட்டு ப்ராஜெக்டை கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருக்கோம். 5 ஏக்கர் விவசாய நிலம் கொண்டது தான் இந்த விவசாய பூமி. இந்த 5 ஏக்கர் முழுவதும் கஸ்டமரு தென்னை இலவம் பஞ்சு தான் பயிரிட்டிருக்காரு. அடுத்தடுத்து சோலார்ஸ் வேணுன்றவங்க நம்ம நவிக்சன் சோலாரை கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்களோட விவசாய நிலங்களை அளவான நிலங்களாக மாற்றுங்க. கஸ்டமர் பேர் வந்து பார்த்தீங்கன்னா முத்துப்பாண்டி. ஐயா, தண்ணி எப்படிங்க இருக்குது?
தண்ணி சூப்பராக இருக்குங்க, ரொம்ப அருமையாக இருக்குங்க.
சரிங்க
நாங்கள் நினச்சதை விட அதிகமாக இருக்குங்க.
சரிங்க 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 சரிங்க
நாங்கள் மாட்டு கொட்டம் போட்டிருந்தோம். மாட்டு கொட்டத்துக்கு மேலே போட்டு தரோம்னா அதே மாதிரி நல்லா போட்டு கொடுத்துருக்காங்க. ரொம்ப அருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது.
சரிங்க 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 சரிங்க. அடுத்து யாராச்சும் உங்கள்கிட்ட சோலார் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக நம்மளை சொல்லணும்.
ஓ, கண்டிப்பாக சொல்கிறேன், அனுப்புகிறோம். நம்பர் தரோம், ஆள் அனுப்புகிறோம்.
சரிங்க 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 சரிங்க. நம்ம டீம் வந்து வேலை செஞ்சாங்க, ஏதாவது குறை வச்சாங்களா வேலையில்?
இல்லைங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நல்லா வேலை செஞ்சாங்க.
சரிங்க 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 சரிங்க.
வேலைக்கெல்லாம் எந்த குறையும் கிடையாது.
நன்றிங்கய்யா. நன்றி நன்றி.
வணக்கம்.
வணக்கம்.